4000 ரூபா ஒர்த்துள்ளது வெறும் 2000 ரூபா மட்டும்.
ஃபேமிலிக்கு என்னென்ன வெடி தேவை, ஒரு பட்டாசு கடையில என்ன இருக்குமோ அது எல்லாமே நம்ம இதுல வச்சிருக்கோம்.
இது ஃபுல்லா பாக்ஸ் ஃபுல்லாவே வந்து கலெக்ஷன்ஸ் தான்.
10,000 மதிப்புள்ள பொருள் வந்து நம்ம 5000 தரோம்.
டேபிள் ஃபுல்லாவே அள்ளி போட்டாச்சு. என்னென்ன இருக்கு, மொத்தம் எத்தனை ஐட்டம்ஸ் காயில இருக்கு, எல்லாத்துலயுமே ஃபுல்லா இருக்கும்.
பேக்கிங் எத்தனை பீஸோ அத்தனை பீஸ் கண்டிப்பா நம்மகிட்ட இருக்கும். லூஸ் பேக்கிங் வராது. ஆர்டர் கொடுக்கறத வச்சு அதுல இருந்து 3 நாள் உங்களுக்கு டெலிவரி.
நம்ம வேல்ராம் கிராக்கர்ஸ்ல நம்ம ஆல்ரெடி வந்து shop review வந்து பண்ணியிருந்தோம். நிறைய பேருக்கு என்னன்னா அந்த ஷாப் ரிவ்யூல என்ன கலெக்ஷனை எப்படி பார்த்து வாங்குறது, என்னென்ன கலெக்ஷன் இருக்கு, இப்போ நியூ வெரைட்டிஸ் எது எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டீங்க. இன்னைக்கு அதுக்காக தான் உங்களுக்கு பேக்கேஜஸ் வந்து அறிமுகப்படுத்தியாச்சு. ஏன்னா எல்லாரும் இன்னைக்கு வந்து எது புதுசா வருது, எது பழசு எதுவுமே தெரியாது. எனக்கு காமனா Sivakasi யில இருந்து நான் பட்டாசு வாங்கணும்னு நினைக்கிறேன். அப்ப எனக்கு எப்படி நான் சூஸ் பண்றேன்னு கேட்டீங்கன்னா உங்களுக்காக தான் பேக் அறிமுகப்படுத்திருக்காங்க. 4000 ரூபா ஒர்த்துள்ளது வெறும் 2000 ரூபா மட்டும். அதே 6000 ரூபா மதிப்பு இருக்கிற இந்த பேக்கு வெறும் 3000 ரூபா மட்டும். அதே மாதிரி 10,000 ரூபா மதிப்பு இருக்கிறது வெறும் 5000 ரூபா மட்டும். இது எல்லா டீடைல்ஸும் நம்ம சொல்றதை விட நம்மகிட்ட பாத்தீங்கன்னா குருசாமி சார் வந்து இருக்காங்க, ஷாப்போட ஓனர். அவங்கள இன்வைட் பண்ணிட்டு உள்ள பேக்கேஜஸ் அன்பாக்ஸ் பண்ணிட்டு என்னென்ன வெரைட்டி ஆஃப் கலெக்ஷன்ஸ் எல்லாமே இருக்கு, ஒர்த்தா ஒர்த் இல்லையா இன்னைக்கு வந்து தெரிக்க விட போறோம். அதுவும் டைரக்டா இன்னைக்கு Sivakasi யில இருந்து. வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. சாரை welcome பண்ணிடலாமா? வாங்க வீடியோக்குள்ள போலாம். என்ன சார் திடீர்னு காம்போ ஆஃபர்ல இறங்கிட்டீங்க?
லாஸ்ட் டைம் வந்து நம்ம பெரிய ரிவ்யூ பண்ணிக்கும் போது வந்து எல்லாருமே வந்து நிறைய எதிர்பார்த்து அதே மாதிரி வேணும்னாங்க.
ஓகே.
அதுல ஒரு சில பேர் என்ன கேட்டாங்கன்னா, எனக்கு எந்தெந்த வெரைட்டி இருக்குன்னு தெரியல, எனக்கு நீங்களா ஒரு 4 ரூபா போடுறேன் அந்த மாதிரி பண்ணுங்க.
ம்
நாங்க அந்த மாதிரி வேண்டாம் அப்படிங்கறக்காக தான் இந்த வருஷமும் அதே மாதிரி நம்ம காம்போ போடுறோம்.
okay, super super.
காம்போல என்ன இருக்குங்கிறத நம்ம அடுத்ததுல காமிப்போம். அன்பாக்ஸ் பண்ணி காமிக்கும் போது என்ன இருக்கு காமிக்கிறோமோ அதுதான் உங்களுக்கு கடைசி வரைக்கும் சப்ளைக்கு வரப்போகுது.
Okay ஓகே. இப்போ இது பேக் எல்லாமே ரெடியா பேக் பண்ணி ரெடியா இருக்கு நம்மகிட்ட.
அந்த ஆமா ரெடியா இருக்கு.
சூப்பர்.
நீங்க ஆர்டர் கொடுக்கறத வச்சு அதுல இருந்து 3 நாள் உங்களுக்கு டெலிவரி.
ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க, என்னென்ன இருக்குன்னு சொல்லி அன்பாக்ஸ் பண்ணி போடலாம்.
அன்பாக்ஸ் பண்ணி பார்த்துடலாம், கண்டிப்பா பார்த்துடலாம்.
அன்பாக்ஸ் பண்ணிடலாமா சார்? பேக்கிங் எப்படி சார்?
பேக்கிங் பொறுத்த அளவுக்கு காம்போ பேக்குன்னு மட்டும் இல்லை, எல்லா பேக்குமே வந்து நீட்டாக இதே மாதிரி வெளில உள்ள அட்டைப்பட்டி பேக் பண்ணி மேலே சாக்கு போட்டு மழை பெஞ்சாலும் சரி டிரான்ஸ்போர்ட்ல பண்டல் தூக்கி போடும்போதுனாலும் உடையாத அளவுக்கு இருக்கும்.
Okay okay okay
ரெண்டாவது இதுல இன்னொரு வசதி என்னன்னா, நீங்க வாங்கி இன்னும் 2 மாசம் இருக்கு, நம்ம வாங்கி வச்சா எதுவும் டேமேஜ் ஆகுமாங்கிறது உங்களுக்கு இல்லை. மழை பெஞ்சாலும் நனையாது, ஒண்ணுமே செய்யாது, சாக்கு போட்டு நீட்டா வரும்.
okay. இந்த மாதிரி சாக்கு போட்டு உள்ள கார்ட்போர்ட் பாக்ஸ் போட்டு டேப் போட்டு நீட்டாக வந்துடும்.
அட்டைப்பெட்டி போட்டு தான் வரும். ஆமா,
இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து 10,000 மதிப்புள்ள பொருள் வந்து நம்ம 5000 தரோம். 5000 காம்போ பேக் தான் இதில் பார்த்து நம்ம பார்க்க போகிறோம்.
டேபிள் ஃபுல்லாவே அள்ளி போட்டாச்சு. என்னென்ன இருக்கு, மொத்தம் எத்தனை ஐட்டம்ஸ் காயில இருக்கு?
50 ஐட்டம்ஸ் இருக்குண்ணே.
ஓகே ஓகே ஓகே. இது வந்து ஓகே, என்னென்ன இருக்குன்னு ஒன்று ஒன்றா அப்படி.
5000 காம்போ பேக் 50 ஐட்டம் இருக்குது. 60 ஷர்ட்டு,
60 ஷாட்டு. சூப்பர்.
4-5 லட்சுமி, கோல்டு லட்சுமி, 1.5 சாட்டை, கிளாசிக் பாமு, சோட்டா fancy, ஃப்ளவர் பாட் ஸ்பெஷல், குருவி, கிட்கேட்டு, பீகாக்கு, சக்கர் டீலக்ஸு, ஃப்ளவர் பாட் அசோகா, சக்கர் பிக்கு, பென்டா கலெக்ஷன், 4 அடி சாட்டை, 90 வாட்ஸு, கம்பி 12 cm கம்பி 2, 7 cm கம்பி 2, 7 cm ரெட்டில் 1, மினி புல்லட் 1, ஃபோட்டோ ஃப்ளாஷு, டிஸ்கோ வீலு, 15 cm கம்பி 1, 15 cm க்ரீனில் 1, 10 cm க்ரீனில் 1, 15 cm க்ரீனில் 1, 30 cm க்ரீனில் 1, 5 ஃபால்ஸ் 1, செல்ஃபி ஸ்டிக் 1, பேட் 1, சவுண்ட் மேரேஜ் 1, எமரால்டு 1, ஸ்டோன் 1, பாப்ஸ் 1, 3 லட்சுமி 1, 12 பே லட்சுமி 1, அசரஃபி பிக் 1, ஹெலிகாப்டர் 1, 4x4 wheel 1, 50 cm கம்பி க்யூப்பில் 1, பேராஷூட் 1, பிஜிலி 1, ட்ரை கலர் ஃபவுண்டைன் 1, டோரா சிங்கர் 1, பட்டர்ஃப்ளை 1, ஸ்மோக் 1, 12 rider 1, 25 rider 1, 3 fancy 1, ராக்கெட் பாம் 1, ஹாஃப் கேஜி அடியால் 1, டின் 1, கலர் ஷவர் 1, பாம்பு மாத்திரை 1, ஆனந்தா தோர் 1.
just பெருசா போயிட்டு இருக்கு.
இது போக ஸ்பெஷல் கிஃப்ட் இருக்குது செப்டம்பர் 15 வரைக்கும்.
அப்படியா?
ஆமாம், செப்டம்பர் 15க்குள்ளே ஆர்டர் பண்ணுறவங்களுக்கு ஸ்பெஷல் கிஃப்ட் உண்டு.
சூப்பர். இங்க பாருங்க, இது ஃபுல்லா பாக்ஸ் ஃபுல்லாவே வந்து கலெக்ஷன்ஸ் தான். ஸோ இது போகவே ஒரு ஸ்பெஷல் கிஃப்ட் நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர் ஃபாலோ சொன்னா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதையும் மிஸ் பண்ணிடாதீங்க.
6000 மதிப்புள்ள பேக் 3000 மட்டும்.
மொத்தமா
இதில் 40 பொருள் இருக்குண்ணே, 40 ஐட்டம்ஸ் இருக்குது.
இப்ப நம்ம 40 ஐட்டம் இருக்குன்னு சொல்றோம். 40 ஐட்டத்துலயுமே எந்த ஒரு பேக்கிங் எடுத்தாலும் சரி, அந்த பேக்கிங்கோட ஃபுல் கவுண்டிங் தான் இருக்கும். 10 பீஸ்னா 10 பீஸ், 5 பீஸ்னா 5 பீஸ் முழுசா தான் இருக்குமே தவிர வெரைட்டிக்காக 1 2ங்கிற மாதிரி நம்ம கிட்ட இருக்காது, கிடையாது.
ஓ, இதுல 1 2 போட்டு ஒரு சூப்பர் கவுண்டிங் வைக்கிற கிடையாது. ஓகேக்கா,
பேக்கிங் எத்தனை பீஸோ அத்தனை பீஸ் கண்டிப்பா நம்மகிட்ட இருக்கும். லூஸ் பேக்கிங் வராது.
வீடியோவை அப்படியே கவுண்ட் பண்ணிட்டே இருக்கேன், என்னென்ன இருக்குன்னு அக்கா சொல்லுவாங்க. சொல்லுங்கக்கா.
15 cm கம்பி 1, பீகாக் 1, 30 ஷாட் 1, ஃப்ளவர் பாட் ஸ்பெஷல் 1, ஹாஃப் கேஜி அடியால் 1, கிரவுண்ட் சக்கர் ஸ்பெஷல் 1, 7 cm electric 1, 10 சக்கர் பிக்கு 1,
எல்லாத்துலயுமே ஃபுல்லா இருக்கும்.
ஸ்டீம் பும்பா 1, அசரஃபி ஸ்மால் 1, கோல்டு லட்சுமி 1, 4-5 லட்சுமி 1, 3 லட்சுமி 1, குருவி 1, டின் 1, கலர் ஷவர் 1, கதா நியூ வெரைட்டி கதா, கார்ட்டூன் 1, ட்ரை கலர் ஃபவுண்டைன் 1, பென்டா கலெக்ஷன்ஸ் 1, 12 cm கம்பி 2, ஃப்ளவர் பாட் அசோகா 1, செல்ஃபி ஸ்டிக் 1, டிஸ்கோ வீல் 1, ஃபோட்டோ ஃப்ளாஷ் 1, 30 cm electric 1, colour 1, stone 1, 7 shot 1, KitKat 1, 5 falls 1, Skylander 1, 4 அடி சாட்டை 1, 3 பீஸ் fancy 1, 1.5 அடி சாட்டை 1, பாம்பு மாத்திரை 1, புல்லட் பாம் 1, நாலஞ்சு லட்சுமி 1, ராக்கெட் பாம் 1, 15 cm க்ரீனில் 1, மணி இந்த பேங்க் 1, 7 cm electric 1, Dora singer 1, 100 Bijli 1, King Kong 1, பம்பரை 1, ஹெலிகாப்டர் 1.
10,000 ரூபாய் பேக்கில் மட்டும் கிடையாது, இந்த பேக்லேயும் ஆஃபர் இருக்கு. என்ன ஆஃபர் இருக்கா?
இது போக ஒரு ஸ்பெஷல் கிஃப்ட் வந்து இதில் இருக்குது.
ஓகே, அதுவும் 15 வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர் ஃபாலோவர்ஸ்க்கு இங்க பாருங்க இவ்வளவு ஃபுல்லா இருக்கு.
செப்டம்பர் 15 வரைக்கும்.
அடுத்து நம்ம பார்க்க போறது
4000 ஒருத்துல 2000 காம்போ பேக்.
இந்த பேக் அன்பாக்ஸ் பண்ணிடலாமா? இதான் நிறைய ஃபேவரட்டான பேக்கா இருக்கும். ஏன்னா இன்னைக்கு மிடில் கிளாஸ் பீப்புள்ஸ் எல்லாமே என்னோட தீபாவளியை நான் ஒரு நாள் ஃபுல்லா செலிப்ரேஷனா கொண்டாடணும், என்னோட குழந்தையா இருக்கட்டும் பெரியவங்களா இருக்கட்டும் எல்லாருமே அவ்வளவு அழகா கொண்டாடணும்னு நினைச்சீங்க அப்படின்னா இந்த பேக் வாங்கலாம். இந்த பேக்கோட ஃபுல் டீடைல் இப்ப பார்த்துடலாமா?
ஆனால் 2000 ரூபாய் பேக்கிங்காக நம்ம பேக்கிங் ஒன்றும் மாற்ற போகிறதில்ல. அதே அட்டைப்பெட்டி பேக்கிங் போட்டு சாக்கு தச்சு பண்டல் நனையாத அளவுக்கு தான் உங்க கையில் வந்து சேரும்.
4000 ஒருத்துல 2000 காம்போ பேக். இதில் மொத்தம் பார்த்தீங்கன்னா 34 ஐட்டம் இருக்குது.
ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம 4000 ரூபா ஒருத்தர் வந்து நம்ம 2000 ரூபாய்க்கு கொடுக்குறோம். இப்போ 2000 ரூபாய்க்கு வந்து ஒரு மிடில் ஃபேமிலி வந்து வாங்கணும்னு நினைச்சாங்கன்னா அவங்களுக்கு என்னென்ன வெடி வரும் அப்படிங்கிறத யோசிக்கிறதாம நம்ம சின்ன வெடியிலிருந்து மேலே போய் ஃபேன்சி ஆகுற வரைக்கும் நம்ம எல்லா வெரைட்டியுமே இதில் வச்சிருக்கோம். பேக்கிங்லேயும் எந்த காம்பனன்ஸும் இல்லாத அளவுக்கு நம்ம பண்ணியிருக்கோம். ஒரு ஃபேமிலிக்கு என்னென்ன வெடி தேவை, ஒரு பட்டாசு கடையில் என்ன இருக்குமோ அது எல்லாமே நம்ம இதில் வச்சிருக்கோம்.
சூப்பர். என்னென்ன இருக்குன்னு பார்த்தலாமாக்கா? அப்படி சொல்லுங்க.
30 ஷர்ட்டு,
ஓ, இதுல 30 ஷாட் கூட வந்துருது.
30 ஷர்ட் வரும்.
Okay
1000 digital, KitKat, stone, 7 shot, மேலே போய் வெடிக்கிற fancy, 12 rider, disco wheel, rocket bomb, colour shower, பாம்பு மாத்திரை, சக்கரம் special, Bijli, 7 cm, 10 cm, 12 cm, 15 cm கம்பி, selfie stick, flower pot big 1, flower pot special 1, 3 Lakshmi, 4 Lakshmi, 12 play Lakshmi, குருவி 2, புல்லட் பாம் 1, மணி பேங்க் 1, ஹெலிகாப்டர் 1, 5 ஃபால்ஸ் 1, 1.5 அடி சாட்டை 1, டின் 1, பீகாக் 1, கார்ட்டூன் 1, ஃபோட்டோ ஃப்ளாஷ் 1.
okay.
இது போக ஒரு ஸ்பெஷல் கிஃப்ட் இருக்கு.
இந்த 2000 ரூபாய் பேக்குக்கும் ஸ்பெஷல் கிஃப்ட், ஸ்பெஷல் கிஃப்ட்ல ஒரு சர்ப்ரைஸ் கிஃப்ட் இருக்கு. அதுவும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர் ஃபாலோவர்ஸ்க்கு கண்டிப்பா இருக்கு. அதையும் மஸ்டா உடனே புக் பண்றவங்களுக்கு, எவ்வளவு நாளைக்குள்ள அது புக் பண்றவங்களுக்கு இந்த ஆஃபர்?
செப்டம்பர் 15
செப்டம்பர் 15க்குள்ள புக் பண்றவங்களுக்கு இந்த ஆஃபர் இருக்கு. ஆஃபரை மிஸ் பண்ணிடாதீங்க. டேரக்டா வந்து வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா உங்களுக்கு லொகேஷன் எல்லாமே உங்களுக்கு கொடுத்துருக்கேன். அண்ட் நீங்க வெப்சைட்ல ஆர்டர் பண்ணோம், எனக்கு இல்ல எனக்கு கலெக்ஷன்ஸை பார்த்து நானே சூஸ் பண்ணுவேன்னா அதுக்கும் ஆப்ஷன் இருக்கு,
அதெல்லாம் எல்லா ஆப்ஷனுமே இருக்கு.
வெப்சைட்டில் போய் பண்ணிக்கலாம்.
அதுவுமே பண்ணிக்கலாம்.
ஸ்பெஷல் கிஃப்ட்னு சொல்லி சொல்கிறோம். அது ஒவ்வொரு காம்போலையும் இருக்குது. எல்லா காம்போலையும் நம்ம பண்ணுறோம். செப்டம்பர் 15க்குள்ளே பண்ணுறவங்களுக்கு நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். ரெண்டாவது வந்து நம்ம வருஷத்தில் ஒரு நாள் 2 நாள் தான் தீபாவளி கொண்டாடுறோம். தீபாவளி அன்னைக்கும் அதுக்கு ஒரு மறுநாளும் எல்லார் வீட்லேயுமே நம்ம குழந்தைங்க இருக்கிறதுனால எல்லா சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் நம்மகிட்ட வெடி இருக்குது. கொண்டாடுறது எல்லாருமே கொஞ்சம் பாதுகாப்பாக கொண்டாடணும். ரெண்டாவது எல்லாருமே நீங்கள் வியூவர்ஸ் சப்போர்ட் பண்ணுறதை வச்சு அடுத்த காம்போ நம்ம என்ன பண்ணலாங்கிறது நாங்கள் யோசிக்கிற அளவுக்கு உங்களோட சப்போர்ட் எதிர்பார்க்குறோம் நாங்கள்.
ஸோ எல்லாருமே அதாவது ஆர்வமா இப்படிப்பட்ட crackers எல்லாமே கொடுக்கணும்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு வந்து எல்லாமே பார்த்து பார்த்து கலெக்ஷன். இந்த கலெக்ஷன்ஸ் எடுக்க எனக்கு தெரிஞ்சு எப்படியும் ஒரு 2 வாரம் டைம் எடுத்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா வீடியோ கூப்பிட்டது பார்த்தீங்கன்னா 2 வாரத்துக்கு முன்னாடி இதெல்லாம் தேர்ந்தெடுத்து குழந்தைங்க எல்லாருமே யூஸ் பண்ணுங்கிற மாதிரி கொண்டு வந்திருக்காங்க. ஆனா குழந்தைங்க எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னா பெரியவங்க சப்போர்ட்டோட பண்றது ரொம்ப ரொம்ப நல்லது. சேஃபா தீபாவளியை வந்து கொண்டாடுங்க. ஸோ நம்ம ஸ்ரீ வேல்ராம் கிராக்கர்ஸோட தீபாவளி நல்வாழ்த்துக்களே வந்து நாங்கள் வந்து சொல்லிக்கிறோம். முக்கியமா சார், இந்த டிரான்ஸ்போர்ட், இந்த காம்போ ஆஃபருக்கு அந்த டிரான்ஸ்போர்ட் நம்ம எப்படி பண்ணி கொடுக்குறோம், எப்போ வரைக்கும் நம்ம ஆர்டர் பிளேஸ் பண்ணா எப்போ நம்ம டிஸ்பேச் பண்றோம், இந்த மாதிரி விஷயத்த வந்து ஷேர் பண்ணிருங்க சார்.
அக்டோபர் 5 வரைக்கும் நம்ம ஆர்டர் பிளேஸ் பண்றோம்.
ஓகே
சரியா? அதுல நம்ம அக்டோபர் 5 நம்ம ஆர்டர் பண்றோம்னா அதுல இருந்து 3 நாள்ல உங்களுக்கு டெலிவரி ஆகிடும்.
okay super.
நம்ம வந்து அக்டோபர் 20 தீபாவளி, அதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடியே உங்க கையில கிடைச்சிரும்.
ஓகே, உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் யாராச்சும் இப்போ ஒரு எனக்கு ஒரு 2000 ரூபாய்க்கு எனக்கு crackers கிடைக்குமா, இல்லை ஒரு 3000 ரூபாய்க்கு கிடைக்குமா, இல்லை 5000 ரூபாய்க்கு கிடைக்குமா அப்படின்னு கேட்டால் நீங்க மொத்தமா சேர்ந்து கூட நீங்க ஆர்டர் பண்றதா இருந்தா கூட ஒரு பிக் வேல்யூ பேக்கோட அந்த அடிஷ்னல் சர்ப்ரைஸ் கிஃப்டையும் சேர்த்து நீங்க வந்து வாங்கிக்கலாம். நிறைய பேருக்கு ரெஃபர் பண்ணுங்க. ரெஃபர் பண்ணா இன்னுமே ஸ்பெஷல் கிஃப்ட் எல்லாமே தனியாகவும் இருக்கு. அது எல்லாமே நீங்க கால் பண்ணி கேட்டீங்கன்னா தெரிஞ்சுக்கலாம். ஆனா குயிக்கா முடிஞ்ச அளவுக்கு குயிக்கா ஆர்டர் புக் பண்ணுங்க,
பண்ணுங்க.
ஆர்டர் பண்ணுங்க.
சரிங்களா? ஏன்னா
கடைசி நேரம் நெருக்கடியை குறைக்கிறதுக்காக
கண்டிப்பா போன டைம்லாம் ரெஸ்பான்ஸ் எப்போ சார் வந்துச்சு? ரொம்ப கடைசி டைம்ல.
கடைசி டைம்ல நிறைய வியூவர்ஸ் பண்ண முடியல, ஃபாலோவர்ஸ்க்கெல்லாம்
கடைசி டைம்.
கண்டிப்பா.
நிறைய ஃபோன் பண்ணி கேட்கும் போதெல்லாம் பண்ண முடியல.
ஆனா நிறைய பேர் நேர்லயுமே வந்தாங்கன்னு சொன்னாங்க. அதுக்கு ரொம்பவுமே நன்றி. ஏன்னா அவங்களுடைய கிராக்கர்ஸோட குவாலிட்டி அந்த மாதிரி இருந்துச்சு. கண்டிப்பா.
12 வருஷமா பண்றோம்.
சூப்பர்,
நம்மளோட குவாலிட்டி இதுவரை குறைஞ்சதில்லை. ஒவ்வொரு வருஷமும் நமக்கு சப்போர்ட் அதிகமாக தான் இருக்கு. இன்னும் மக்களோட சப்போர்ட்டை வச்சு தான் நாங்கள் அடுத்த லெவலுக்கு போறதுக்கான யோசனைகள்ல இருக்கிறோம். பண்ணி தரோம். கண்டிப்பா நீங்க சப்போர்ட் பண்ணுங்க, நாங்களும் அதுக்கேற்ற மாதிரி பண்றோம்.
நன்றி.